ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். சென்னையிலேருந்து செந்தில்குமார் பேசிட்டு இருக்கேன். இப்போ நம்ம சைட் சீக்ரெட்ஸ்ல வந்து இப்போ பொதுவாக ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி, எக்ஸிஸ்டிங் ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டு அதை கன்வெர்ட் பண்ணி எய்தர் வந்து ஒரு வீடாவோ, இருக்கிறத என்ஹான்ஸ் பண்ணி ஒரு வீடாவோ இல்லை ஒரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாவோ மாத்திர விஷயங்கள் தொடர்ந்து பல இடங்கள் நடந்துட்டு இருக்கு. அது ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம ஒரு கன்சல்டிங்காக வந்திருந்தோம். இந்த ப்ராப்பர்ட்டியில என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு, அது காமனா மற்றவங்களும் இதை தெரிஞ்சுக்கிறதுக்கான விஷயங்கள், அடிப்படையான விஷயங்கள் என்ன அப்படிங்கறத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம இந்த வீட்டில் பொதுவாக இந்த ஃப்ளோரிங் என்ன இருக்கு, நம்ம டேஸ்ட்டுக்கு எப்படி மாற்றணும் அப்படிங்கிற ஆஸ்பெக்ட் பார்ப்போம். இங்கே இருக்கிறது வந்து இந்த மொசைக் வந்து பழைய முன்னாடி டைமில் போட்ட அந்த மொசைக் இருக்கு. இப்போ இங்கே வந்து இதை நம்ம இப்போ நமக்கு என்ன வேணும், இதை நம்ம டைல் போகிறோமா இல்லை கிரானைட் மார்பிள் என்ன மாதிரி போகிறோம் அப்படிங்கிறத பொறுத்து மாற்றலாம். அது டோட்டல் ஏரியா எவ்வளோ இருக்குது, எத்தனை சதுரடி இருக்குது, இதை புதுசாக மாற்றணும்னா நமக்கு என்ன செலவு வரும் அப்படிங்கிறத பார்க்கணும். உதாரணமாக இதை வந்து உடைக்கிறதுக்கு ஒரு காஸ்ட் வரும், திரும்ப லே பண்ணுறதுக்கு இன்னொரு காஸ்ட் வரும். ஸோ அப்புறம் நெக்ஸ்ட் வந்து இந்த உடைக்கிற மெட்டீரியலை டிரான்ஸ்போர்ட் பண்ணி வெளியில் எடுத்து போகிறது ஒரு காஸ்ட். ஸோ இதெல்லாம் பண்ணால் என்ன காஸ்ட் வரும் அப்படிங்கிறத நம்ம ஸ்டடி பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த மாதிரி இந்த கிச்சன் டேபிள் டாப் பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். நம்ம இருக்கிறத எக்ஸிஸ்டிங்காக வச்சுக்கிறோமா இல்லையா அப்படின்னு. உதாரணத்துக்கு இங்கே வந்து மார்பிள் போட்டிருக்காங்க. இதை நம்ம பாலிஷ் பண்ணி ரீட்டைன் பண்ணுறதுனாலும் ரீட்டைன் பண்ணலாம். இல்லை ஒரு கிரானைட் மாதிரி நம்ம ஸ்விட்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைச்சோம்னாலும் ஸ்விட்ச் பண்ணலாம். தென் வந்து இந்த ஜன்னல் டோர் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இதோட லைஃப் என்ன மாதிரி இருக்கு, இதோட ஃபங்க்ஷன்லாம் எப்படி இருக்கு, இதெல்லாம் ஆப்ரேட் பண்ண முடியுதா, ஈஸியாக முடியுதா, இல்லை டைட்டாக இருக்கா, இல்லைன்னா எதை மாற்றணும். உதாரணத்துக்கு இப்போ இது வந்து ஓகே ஃபைன் அப்படின்னு இருக்குன்னா ஓகே, இப்போ நம்ம எதை எதை மெயின்டைன் பண்ண முடியும், எதை எதை வச்சுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். தென் வந்து பொதுவாக வந்து ப்ராப்பர்ட்டி வந்து சேல் பண்ணும்போது எக்ஸிஸ்டிங் ப்ராப்பர்ட்டியை வந்து அதில் உள்ள டேமேஜஸ்லாம் பெருசாக தெரியாத அளவுக்கு மேலே வந்து ஒரு கோட் மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. வழக்கத்தில் உள்ள விஷயம்தான். நம்ம அதை வந்து பார்த்துட்டு எது எது வந்து உண்மையிலேயே வந்து மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கா, வச்சுக்கலாமா, இல்லை ஏதாவது இல்லை ஃபால்ட் இருக்குமா அப்படிங்கிறத ஒரு லேமனுக்கு தெரியாமல் ஒரு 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 engineer ஆங்கிளில் பார்த்தோம்னா சில விஷயங்கள் தெரிய வரலாம். ஸோ அதனால ஒரு ஒரு எப்படி வந்து ஒரு கார் வாங்கும்போது ஒரு டெக்னீஷியனை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் மாதிரி வாங்குறோம் அப்படின்னா ஒரு டெக்னீஷியன்ட்ட போயிட்டு ஒப்பீனியன் கேட்குற மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல் engineer வச்சுட்டு கேட்டோம்னா அவங்க என்ன மாதிரியான ஸ்ட்ரக்சர் அது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ பழைய வீடு வாங்குறோம்னா அது வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரா இல்லை லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரா அப்படின்னு தெரியாம இருக்கும். இப்போ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மேல பீம்ஸ் தெரியுது. இங்க வந்து இந்த column portion, it seems like a column.
ஸோ இது மாதிரி இது டெஃபினட்டாக பீம். ஸோ இது வந்து ஒரு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம மாடிஃபை பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த வாலை நம்ம எடுத்துட முடியும். வேறஸ் ஒரு ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் இல்லாமல் லோட் பேரிங் ஸ்ட்ரக்சராக இருந்தால் நம்ம நடுவில் இருக்கக்கூடிய சுவரை வந்து ரிமூவ் பண்ண முடியாது. அப்புறம் இந்த மாதிரி பழைய ப்ராப்பர்ட்டி நம்ம வந்து வாங்கி அதை மாடிஃபை பண்ணும்போது முக்கியமாக பார்க்குற இன்னொரு விஷயம் வந்து இந்த டாய்லெட்ஸ், அது என்ன கண்டிஷனில் இருக்குது, அதை வந்து நம்ம ரீயூஸ் பண்ண முடியுமா, அதை இல்லை மாற்றணும்னா என்னென்ன மாற்றணும். இப்போ உதாரணத்துக்கு இங்கே வந்து இந்த பைப் லைன்லாம் வெளியில் இருக்குது, தென் ஃப்ளோரிங் இந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் மாற்ற போகிறோம்னா இங்கே எக்ஸிஸ்டிங் இந்த லைன்லாம் வந்து ஐ மீன் இந்த கிளாசட்லேருந்து போகிற லைன் அது இன்டாக்டாக இருக்கா, தென் இப்போ வந்து புதுசாக ஒரு லைன் போட போகிறோம்னா நம்ம கன்சீல்டாக போட முடியுமா, அந்த ஆஸ்பெக்டையும் பார்க்கணும். இப்போ ஆல்ரெடி இது வெளியிலே இருக்கிறதுனால நம்ம புதுசாக வந்து டைல் ஒட்டி இந்த ஏரியாவை ரெடி பண்ணுறோம்னா நம்ம பைப் லைனை வந்து எல்லாம் எடுத்துகிட்டு புதுசாக பண்ண போறோம்னா அதை கன்சீல் பண்ணி புதுசாக பண்ணுற மாதிரியும் பண்ணலாம். இல்லை நம்ம பரவாயில்ல வெளியில இருந்தால் பரவாயில்ல நம்ம நினைச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி வெளியில கூட வச்சுக்கலாம். இது முழுக்க முழுக்க நம்முடைய தேவை என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் இது இருக்கு. ஸோ ஒரு வீட்டில் இந்த மாதிரி டோர்ஸ், விண்டோஸ், இப்போ நீங்கள் கமர்ஷியலாக நம்ம சேஞ்ச் பண்ண போறோம்னா என்ன டைப் ஆஃப் டோர்ஸ் இருக்கு, அதை ஸ்விட்ச் பண்ணால் என்ன மாதிரி வரும். இப்போ உதாரணத்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் கமர்ஷியலாக இருக்கிறதையே வாங்கி இவங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இன்னொரு கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக மாற்றுறாங்க. ஸோ இந்த மாதிரி கமர்ஷியலில் இருக்கிற மாதிரி இருக்குது. இதை வந்து ரீட்டைன் பண்ணுறாங்களா இல்லை ஸ்விட்ச் பண்ணுறாங்களாங்கிறது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது. ஸோ இந்த ஜன்னல், டோர், அப்புறம் இந்த ரெஸ்ட் ரூம்ஸ், இந்த ஆஸ்பெக்ட். அப்புறம் வந்து இதில் காஸ்ட் என்னென்னலாம் அடிஷ்னலாக வரும்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த ஃப்ளோரிங் மெயினான ஒரு விஷயம், இது எப்படி வச்சுக்கிறோமா இல்லை மாற்றுறோமா. அப்புறம் இந்த வால் பெயிண்டிங், சீலிங் பெயிண்டிங், இதெல்லாம் என்ன கண்டிஷன் இருக்குது, நம்ம என்ன பண்ணுறோம். தென் முக்கியமாக வந்து வாஷ்ரூம்ஸ் அண்ட் கிச்சன், இது எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்மளுடைய தேவைக்கு எப்படி இருக்குது, இது பொருத்தமாக இருக்குது, போதுமா. சில இடங்கள்ல வந்து இந்த சுவிட்ச் போர்ட்ஸ்லாம் இந்த டைப்பில் இருக்கும், பழைய டைப்பு அதே வச்சுக்கலாமா, இல்லை கொஞ்சம் நம்ம வந்து புதுசாக மாடுலர் சுவிட்சஸ் மாதிரி போகலாமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துட்டு முடிவு பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி இந்த மல்டிபிள் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது ஒரு வீடுல. இது வாங்கணும்னா ஒரு வீடை வாங்கி நம்ம புதுசாக கன்வெர்ட் பண்ணும்போது அந்த வீட்டோட நம்ம பே பண்ணுற காஸ்ட் மட்டும் இல்லாமல் அதை ரெனோவேட் பண்ணி நாம் யூஸ் பண்ணுற மாதிரி அதை வந்து கன்வெர்ட் பண்ணுறதும் முக்கியமான காஸ்டிங்காக இருக்குது. அதையும் மைண்டில் வச்சுக்கிட்டு நம்ம பிளான் பண்ணால் நல்லாயிருக்கும். Hope this helps you. நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு வேறு விஷயங்கள் பார்ப்போம். Thank you.